வியூவர்ஸ், தென்னாப்பிரிக்கா அணிக்கு எதிராக நடைபெற்ற இரண்டு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் கிரிக்கெட் தொடரை இழந்த இந்திய அணியானது அடுத்ததாக நடைபெற்ற மூன்று போட்டிகள் கொண்ட ஒருநாள் தொடரை 2-1 என்ற கணக்கில் வந்து பார்த்தீங்கன்னா கைப்பற்றி பதிலடி கொடுத்துள்ளது. அதனைத் தொடர்ந்து இவ்விரு அணிகளுக்கும் இடையேயான ஐந்து போட்டிகள் கொண்ட டி20 தொடரானது நடைபெற இருக்கிறது. அந்த வகையில் இந்தியா மற்றும் தென்னாப்பிரிக்கா அணிகளுக்கு இடையேயான முதலாவது டி20 போட்டியானது நாளை டிசம்பர் 9ஆம் தேதியன்று கட்டக் நகரில் துவங்க இருக்கிறது. இதன் காரணமாக இந்திய அணியினுடைய வீரர்கள் அங்கு தீவிர பயிற்சிகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த முதல் போட்டிக்கான இந்திய அணியின் பிளேயிங் லெவனில் வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த வீரர்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும் என்பது குறித்தும் வந்து பார்த்திங்கன்னா சொல்லப்பட்டிருக்கு. இது குறித்த எதிர்பார்ப்புகள் வந்து பார்த்திங்கன்னா அனைவருடைய மத்தியிலுமே வந்து பார்த்திங்கன்னா எழுந்திருக்கு. அந்த வகையில் இந்த முதலாவது டி20 போட்டிக்கான இந்திய அணியில் எந்தெந்த வீரருக்கு வாய்ப்புகள் கிடைக்கும் என்பது குறித்து, இந்த டி20 போட்டிக்கான துவக்க வீரர்களாக வந்து பார்த்திங்கன்னா அபிஷேக் சர்மா மற்றும் சுப்மன் கில் ஆகியோர் விளையாடுவார்கள். அதே போன்று மிடில் ஆர்டரில் வந்து பார்த்திங்கன்னா சூரியகுமார் யாதவ், திலக் வர்மா, சஞ்சு சாம்சன் ஆகியோர் வந்து பார்த்திங்கன்னா இடம்பெற வாய்ப்புகள் உள்ளது. வேகப்பந்து வீச்சு ஆல்ரவுண்டர்களாக வந்து பார்த்திங்கன்னா ஷிவம் துபே மற்றும் ஹர்திக் பாண்டியா ஆகியோர் இடம் பிடிப்பார்கள். வேகப்பந்து வீச்சாளர்களாக வந்து பார்த்திங்கன்னா ஹர்ஷித் ரணா வந்து மற்றும் ஜஸ்பிரித் பும்ரா வந்து பார்த்திங்கன்னா இருப்பார்கள் என்று தெரியப்படுகிறது. சுழற்பந்து வீச்சாளர்களாக குல்தீப் யாதவ் மற்றும் வருண் சக்கரவர்த்தி ஆகியோரும் இடம்பெறுவார்கள் என்றும் சொல்லப்படுது. எதிர்வரக்கூடிய 2026இல் வந்து பார்த்திங்கன்னா டி20 உலகக்கோப்பை தொடருக்கு முன்னதாக இந்த தொடரானது நடைபெற இருப்பதனால இந்த ஐந்து போட்டிகள் கொண்ட டி20 தொடரானது இந்திய அணிக்கு மிக முக்கியமான ஒரு தொடராக வந்து பார்த்திங்கன்னா மாறியுள்ளது. தென்னாப்பிரிக்கா அணிக்கு எதிரான முதல் டி20 போட்டிக்கான இந்திய அணியினுடைய உத்தேச பிளேயிங் லெவல் இதே அப்படின்னு சொல்லலாம். தென்னாப்பிரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் நடைபெறக்கூடிய இந்த டி20யில் வந்து பார்த்திங்கன்னா யார் வெற்றி பெற போகிறாங்க அப்படிங்கிறத நாளைக்கு நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத நோட்டிஃபிகேஷனை போடுங்க. மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.